முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் சார்பில் உரையாற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஜான் சார் அவர்கள், முன்னாள் ஆசிரியர்கள் திருமதி எம் லட்சுமி அவர்கள் அம்மையார் அவர்கள், பள்ளிக்குள்ளனுடைய தேர்வுத்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அம்மையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். முன்னாள் மாணவர் சார்பில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற உயர்திரு வஸ்திர ரத்னா அட்லாஸ் எம் நாச்சிமுத்து அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் சி பாஸ்கர் அவர்கள், உயர்திரு சிவராமன் அவர்கள், செயலர், முன்னாள் மாணவர். இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள PTA உறுப்பினர்கள், SMC உறுப்பினர்கள் மற்றும் இப்பள்ளி மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவரையும்.
சிறப்பு செய்துள்ள முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் பள்ளி மாணவர்கள், வரவேற்புரையாற்றியுள்ள நமது கரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், இறுதியாக நன்றியுரையாற்ற.
ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வாழ்த்துரை சிறப்புரை வழங்க வந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் மாப்பிள்ளை திரு நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு இந்த பள்ளியில் பயின்ற மாணவன் என்பதில் எனக்கும் பெருமை உண்டு, சந்தோஷம் உண்டு. அதே போல இந்த பள்ளியில் பயின்ற மாணவன் என்பவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள். அவர் இருப்பதனால இந்த பள்ளிக்கு எந்த விதமான ஒரு குறைவும் இருக்காது. அவர் இருக்கிறதுனால எல்லாமே அவரே பார்த்துக் கொள்வார். அந்த அளவுக்கு சிறந்த பள்ளி அந்த அளவுக்கு உயர்ந்து காரணம் அவர் ஒரு காரணம் என்பதை கூறிக்கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த பள்ளியில் பார்த்தா நிறைய பேர் டாக்டர்ஸாக இருக்கலாம், என்ஜினியர்ஸாக இருக்கலாம், தொழில் அதிபராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், நிறைய பேர் இதிலிருந்து உருவாக்கி இருக்கிறார்கள். சொல்வது கணக்கற்றவர்கள். பிரைவேட் பள்ளியில் எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த காலத்திலிருந்தே இது ஒரு உயர்ந்த பள்ளி. இதில் கடன் கிடைப்பதே கஷ்டமான வேலை. அது மாதிரி இந்த பள்ளியில் பயின்றவர்கள் முடியும் என்பதை இந்த டைமில் கூறிக்கொள்கின்றேன். முடியாது ஒன்றும் இல்லை. இந்த பள்ளியில் பார்க்கும்போது அவ்வளோ பெருமை. இந்த பள்ளி பயின்றவர் பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக சொல்லும்போது பார்த்தா அத்தனை ரமேஷ் டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், யார் குழந்தைசாமியாக இருக்கட்டும், எத்தனை பேர் இதில் பயின்றிருக்கார்கள். இது வந்து 144 வருஷமாக ஆன பள்ளி. ஏன்னா அவ்வளோ ஓல்டு பள்ளி. இதை படிப்பது கரூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக அந்த காலத்து தனியார் பள்ளி இந்த அளவுக்கு கிடையாது. தனியார் பள்ளியில் படிக்கும் பொழுது எல்லாமே ஒரே பள்ளி கரூர் MHS தான் அந்த காலத்தில் படிக்கும் பொழுது சிறந்த பள்ளியாக இருந்தது. அந்த பள்ளியில் பயின்ற மாணவன் என்பதை நானும் பெருமைப்படுகிறேன். அதனால் நிறைய பேச வேண்டியிருப்பதனால இங்கே பயின்ற மாணவர்கள் நிறைய பயின்று ஆசிரியர் சொல்வதை கேட்டு வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும். இந்த பள்ளி மேலும் மேலும் உயர வேண்டும். முன்னாள் மாணவராகிய நாங்களும் இந்த பள்ளிக்கு என்ன செய்ய வேண்டுமோ செய்வோம் என்று கூறி இந்த